Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 97 B 3731 Mahindra 575 XP plus black sticker வண்டி, Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, double clutch வண்டி. வண்டி நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. ஒரே 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் ரெண்டுமே புதுசாக போட்டிருக்கிற ரீபல் டயர். இப்போ சேல்ஸுக்காக புதுசாக போட்டிருக்கிறாங்க. இன்னும் எந்த ஒரு ஓட்டமும் கிடையாது. டிஸ்கெல்லாம் கூட நல்லா இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். பெயிண்டெல்லாம் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சிலெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, water tank எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். சேனலில் இருக்கிற வீடியோ ரெகுலராக நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். ஊக்கம் இருக்குது. டாப்பு மட்டும்தான் இல்லை, பம்பரும் இல்லை, ஊக்கம் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra 575 XP Plus வண்டியோட ரேட்டு வந்து 4,25,000 ரூபா மட்டும்தான் சொல்கிறாங்க. 2021 மாடலாக இருந்தாலும் 4,25,000 தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 3.5 to 4 வரைக்குமே ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து தான் ஃபைனான்ஸ் கிடைக்கிறது. எல்லாமே நம்ம கையில் கிடையாது. PAN card, CIBIL score, Aadhaar card எல்லாம் கிளியராக இருக்கணும். செக் இருக்கணும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. ஹவர்ஸ் பார்க்க முடியல, சாவி இல்லை, பேட்ரி இல்லைன்றதுனால பேட்ரி ரன்னிங்கில் இல்லை. உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் வண்டி கொடுத்துருவாங்க. ஆர்சி எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் வந்தால் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். பேட்டரி இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளால் ஹவர்ஸ் காட்ட முடியல. உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra 575 DI XP plus black sticker, 45 HP, double clutch வண்டி, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு கூட போகலாம். அதில் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra XP plus double clutch வண்டி சிங்கிள் ஓனரில் குறைஞ்ச விலையில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.